ஆ ஆ சரி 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 சரி, தெருமுக்கு கிட்ட வந்துட்டீங்களா? ஆ சரி சரி. ஆ அப்படியே நடந்து வந்துட்டே இருக்க, நான் அப்படியே தான் வெளியே வந்துடுறேன். ஒரு எல்லோ மஞ்சள் கலர் வீடு, நீங்க அந்த தெருவில் யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆ சரி சரி.
சின்னதுரை, எங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா ஃபோன் பேசுறாங்க?
ஆமாம்மா, இந்த மாப்பிள்ளைக்கு அம்மா தான் பேசுறா. இந்த தெருமுக்கு கிட்ட வந்துட்டாங்களாம். வந்துட்டு அங்கிருந்து வழி தெரியலன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, அப்ப நான் போய் அங்க தெருமுக்குள்ள நின்று நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்க சீக்கிரம் கிளம்புங்க. எம்மா தங்கச்சியும் சீக்கிரம் ரெடி பண்ணுமா. வந்த பிறகு அவங்கள உட்கார வச்சுட்டு நீ ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
சரி மக்கா, சரி சரி, நீ போய் கூட்டிட்டு வா போ. மருமவளே கிட்ட வந்துட்டாங்களா? நீ சேலை மாத்தலையா? போ, சீக்கிரம் போய் மாத்திட்டு வா.
எத்தே சேலை தானே தே, நான் சீக்கிரம் 5 நிமிஷத்துல மாத்திடுவோம் பாத்துக்கோங்க. நீங்க புது சேலை எடுத்து வச்சிருக்கீங்களே, அதை கட்டுங்க போங்க.
என்னது நான் மாத்தணுமா? அட போ மருமவளே, எனக்கு எதுக்கு சேலை? இதே சேலை நல்லா தானே இருக்கு.
ஏத்தே மற்ற நாள்னா பரவாயில்ல தே, நீங்க இன்னைக்கு பொண்ணுக்கு அம்மா இல்ல, நீங்க தான் நல்ல சேலை கட்டி இருக்கணும்னு பாத்துக்கோங்க. போய் ஒரு நல்ல புடவையை எடுத்து கட்டிட்டு வாங்க போங்க.
ஏம்மா இப்படியே பேசிக்கிட்டு இருக்காம போய் சட்டை புட்டு நீ எதையாவது மாத்திட்டு சீக்கிரம் தங்கச்சியும் ரெடி பண்ணுங்கம்மா. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குள்ள அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க பாத்துக்கோங்க. நான் போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு வந்துடுறேன்.
கடவுளே, நல்லபடியா இந்த சம்மந்தம் முடிஞ்சிடணும். வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? நீங்க மட்டும்தான் வந்தீங்களா? எங்க அம்மா வரலையோ?
இதோ அம்மா வந்திருக்காங்க தே, இதா வாராவ பின்னாடி.
என்ன இது, மாப்பிள்ளை வரும்போது அத்தை சொத்தங்கிறாரு, என்ன கதைன்னு தெரியலையே, இன்னும் பொண்ணை கூட பார்க்கல.
ஏம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். ஏன் மருமவளே, இந்த மாப்பிள்ளைய பார்த்தியா? மண்டையில தொப்பி வேற வச்சிருக்காரு. எதுக்கு வச்சிருக்காருன்னு தெரியலையே.
ஏத்தே அன்னைக்கு போட்டோல பாத்தீங்களா, தொப்பி வைக்காம தானே இருந்தாரு?
ஆமா மருமலை, ஃபோட்டோல தொப்பி வைக்காம தான் இருந்தாரு. இன்னைக்கு என்ன ஏதுன்னு தெரியலையே, பேசாம கேட்டுடுவா மருமவளே.
ஏத்தே சும்மா இருங்கத்தே, தேவையில்லாத பேசி கதையை கந்தலாக்கி விட்டுறாதீங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம், கம்முன்னு இருங்கத்தே.
ஆ சரி மருமவளே, இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா தான் இருக்காரு மாப்ப, நல்லா அழகு போல இருக்காருல்ல. நம்ம மகளுக்கு நல்ல செட்டா வரல.
ஏத்தே அவர் வந்தோடனே உட்கார கூட இல்லை, எத்தேன்னு உங்களை பாசமா கூப்பிட்டாருல தே. இன்னும் உங்க மவளுக்கு என்ன சொன்னாலும் ஆமா போடுற மாப்பிள்ளையே கிடைச்சிட்டாரு. உங்களுக்கு மவளுக்கு நல்ல செட்டாவா இருப்போங்க.
ஆ அது போதும் மருமவளே.
ஏம்மா அவங்க அம்மா அண்ணி அவங்க அண்ணன் எல்லாரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுமா.
டேய் ஏன்டா இப்படி பாருக்க, கொஞ்சம் அமைதியா இரு.
ஏம்மா.
அட சும்மா இருளே, நம்ம வந்தோடனே சும்மா பேசிட்டு இருக்கிறாங்களா இருக்கும். ஆ வந்தோடனே பொண்ணை கூப்பிடுங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? கொஞ்சம் அமைதி இருல.
ஏம்மா இல்லம்மா, கொஞ்சம் ஆர்வத்துல சொன்னேன்.
உன் ஆர்வத்தில் மண்ணள்ளி போட. இலே அந்த பொண்ணை பாரு, நல்லா இருந்தால் கட்டிக்கலாம், இல்லாட்டி சத்தம் இல்லாமல் எந்திரிச்சு போயிடலாம். இந்த பொண்ணுக்கு அம்மா சரியான வாயாடியா, இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. பாரு, பிடிச்சிருந்தா பார்க்கலாம், இல்லாட்டி அப்படியே போயிடலாம். என்ன?
ஏம்மா நீ சும்மா இருமா, எதையாவது கெடுத்துட்டு போயிடாத.
டேய் உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, ஏதோ பார்த்து எடுத்து முடிவு பண்ணி சொல்லிட்டேன்.
நீ சொல்லிட்டல, சரி விடு.
ஏம்மா பொண்ணை கூட்டிட்டு வாங்கம்மா, பார்க்கட்டும்.
சின்னு போய் தங்கச்சியை கூட்டிட்டு வா போ.
மருமவளை அவ கையில காப்பி தட்டை கொடுத்து கூட்டிகிட்டு வா. என்ன?
ஆ சரிங்க தே.
மச்சான், இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடும் எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல அழகா இருக்கு. உங்க எல்லாரையும் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
அட பாவி, இப்ப ஏன் மச்சாங்க மாமியங்க என்னடா நடக்குதுங்க? இல்ல வந்தது வந்துட்டோம், சும்மா பார்த்துட்டு மட்டும் போயிடுவோம். அங்கே போயிட்டு பதில சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவோம். என்ன?
ஆ சரிம்மா சரிம்மா.
சரிம்மா புரியுமான்ட்டு மண்டைய மண்டைய ஆட்டுறா. இனி என்னத்தை செய்ய போறான்னு தெரியலையே. கடவுளே, இந்த பொண்ணு வேண்டான்ட்டு என் அண்ணன் மகளையே கட்டி வச்சிடணும்.
அத்தே, பொண்ணு ஒன்றும் ரெடி ஆகலையா?
அது அப்பவே ரெடி ஆயிட்டேன் மாப்ள. இந்த வெயிலில் கொஞ்சம் வேத்து மேக்கப்பெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு போயிருக்கும் பார்த்தீங்களா, அதே சரி பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ நேரம். இந்த ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன். மருமவளே!
ஆ, பொண்ணை பொத்தி பொத்தி வைக்கிறத பார்த்தா பொண்ணு ரொம்ப அழகா இருக்கும் போலயே. ராஜேஷு, இன்னைக்கு இவதான் இன்னைக்கு உனக்கு ஏத்த ஆளு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள மணி டிங்கு டிங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு.
என்ன மாப்பிள்ளை கையில காப்பியை கொடுத்தாச்சு, குடிக்காம முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு.
மாப்பிள, காப்பி தண்ணியை குடிங்க, ஆறி போகுது.
எனக்கு வந்து பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணு கொடுத்த காப்பியும் பிடிச்சிருக்கு.
அட படுபாவி, கவுந்துட்டான் ஐயா, கவுந்துட்டானே.